Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா லேட்டஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சீட்டு விற்பனையாளர் உட்பட பல்வேறு விதமான பதவிகள் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்தினை சேர்ந்தவங்களும் தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஸோ இதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய்ட்டு இதற்கான டீட்டெயில்ஸை நம்ம பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா வெளித்துறை பணியிடங்கள் சில பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பதவிகள் அறிவிச்சிருக்கிறாங்க. முதல் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா சீட்டு விற்பனையாளர் ஒரு காலிடம் அறிவிச்சிருக்கிறாங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினெட்டாயிரத்து ஐநூறு ரூபாயிலிருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்து அறநூறு. ஸோ அதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். காவலர் இரண்டு காலிடங்கள், சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பதனாயிரத்தி நானூறு. ஸோ இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். கூர்க்கா ஒரு காலிடம், சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு. ஸோ இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். அதுக்கடுத்த ஏவலர் ஒரு காலிடம், சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாயிலிருந்து முப்பத்தோராயிரத்து ஐநூறு. ஸோ இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். சலவை தொழிலாளர் ஒரு காலிடம், சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்து அறநூறு ரூபாயிலிருந்து முப்பத்தாறாயிரத்தி எட்நூறு. ஸோ அதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். அதுக்கடுத்தாக என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா திருவழகு மூன்று கலிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு. ஸோ அதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா பெருக்குபவர் ஐந்து கடிதங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாயிலிருந்து முப்பத்தோராயிரத்தி ஐநூறு. கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். உபக்கோயில் எழுத்தர் கிளார்க் போஸ்ட்டு ஒரு கடிதம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுபாலேருந்து ஐம்பதனாயிரம். ஸோ இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா உள்துறை பணியிடங்கள் ஓதுவார் ஒரு கடிதம், சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு. ஸோ அதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். சமய நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள் அல்லது வேறு ஏதேனும் நிறுவனங்களால் நடத்தப்படும் தேவார பாடசாலையால் வழங்கப்பட்ட சம்பந்தப்பட்ட துறையில் குறைந்தபட்சம் மூன்று ஆண்டு படிப்பை முடித்ததற்கான சான்றிதழ் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உபக்கோயில் மேளம் குழு ஒரு கடிதம், சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதனாயிரம். இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சமய நிறுவனங்கள், அரசு நிறுவனங்கள் அல்லது வேறு ஏதேனும் நிறுவனங்களால் நடத்தப்படும் இசைப்பள்ளிகளிலிருந்து பெறப்பட்ட இசைத்துறையில் சான்றிதழ் வந்து பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு முதல் நாற்பத்தி ஐந்து வயதுக்குள் இருக்கணும். இந்து மதத்தை சார்ந்தவராகவும் தமிழ்நாட்டை சார்ந்தவராகவும் இருக்கணும்.
அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதவிக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா மேல் உரை மீது நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த பதவியின் பேர் வந்து மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்கள் பார்த்தீங்கன்னா திருக்கோயில் அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா ரூபாய் நூறுரூபா செலுத்தி பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரின்னு பார்த்தீங்கன்னா உதவி ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு வனபத்திரகாளியம்மன் திருக்கோயில், தேக்கம்பட்டி, நெல்லித்துறை அஞ்சல், மேட்டுப்பாளையம் வட்டம், கோவை மாவட்டம் ஆறு நான்கு ஒன்று மூன்று ஜீரோ ஐந்து என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து இதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அருள்மிகு வனபத்திர காளியம்மன் திருக்கோயிலில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ தகுதியும் விருப்பம் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்கை நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ரீட் பண்ணி பார்த்துங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.